கோபிச்செட்டிப்பாளையத்தில் மொடச்சூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து எப்பவுமே சனிக்கிழமை வந்து வார சந்தை நடக்கும். ஆட்டு சந்தை. சில நேரங்களில் வந்து கோழிகளும் வந்து கிடைக்கும். நம்ம அரிசி, கம்பு, ராகி, பருப்பு இந்த வகைகள்லாம் வந்து அந்த சந்தையில் ஃபேமஸ்ஸு. ஆட்டுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த சனிக்கிழமை தான் வந்து இந்த ஆட்டு மட்டன் கடைக்காரங்க வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து தான் கிராமத்துலேருந்து மக்கள் நிறையா ஆடு கொண்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேரம் பேசி ஆடு வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து மட்டன் கடையில் வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். இங்கேருந்து தான் ஆடுகள்லாம் வாங்கிட்டு போயிட்டு இந்த மட்டன் கடையில் யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அக்கம் பக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆடு வளர்க்குற மக்கள் வந்து இங்கே கொண்டாந்து தான் விற்பாங்க. இங்கேருந்து தான் வந்து ஆட்டு வியாபாரிகளாக இருக்கட்டும், இல்லை மட்டன் கடைக்காரங்களாக இருக்கட்டும், ஆடுகள்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதனால் இது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த சனிக்கிழமை ஆட்டு வார சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சரி, இந்த சந்தைக்கு போய் ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லி தான் போனோம். கிட்டத்தட்ட நாங்கள் போகிறப்ப லேட் ஆயிடுச்சு. பெரும்பாலும் ஆடுகள்லாம் வந்து அவங்கவுங்க வாங்கி வண்டியில் ஏற்றிட்டு ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வருவாங்க ஆடுகள் வாங்குறதுக்கு. சரி, நான் வந்து இந்த கோழிக்கு வந்து கொஞ்சம் கம்பு வாங்குறதுக்கு ஆட்டில் இந்த சந்தையில் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அங்கே தான் வந்து கோழிக்கு கம்புலாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்தேன். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகி, கம்பு, பருப்பு வகைகள்லாம் வந்து ரொம்ப கம்மி. ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வெளி ஸ்டேட்லேருந்துலாம் கூட வாங்க வருவாங்க. அப்படி தான் வீட்டுக்கு கொண்டு வந்து, ஏன்னா வீட்டில் வந்து கோழி கம்பு தீர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த அரிசியோடு வந்து இந்த கம்பு கலந்து கோழிகளுக்கு போட்டுறது. அப்படியே ஒரு வழியாக வந்து கம்பு வாங்கி கோழிக்கெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ளே கிளம்பிட்டேன்.